ഇനിക്ക് കാളിലെ പതിനോര മണിയും കിട്ടും പ്രധമരുടെ തലമേലേ കാണി അമച ലാല കാന്ദ്രും കാണി ഉപയർ പ്രതിയച്ചും സെലരും വേറെ വേറെ നിർവഹിച്ച ഉറപ്പും കടന്നുകൊണ്ട് വടകളൊക്കെ പ്രതിനിധപ്പെടുത്തുക പാരാമുണ്ടരും തമിഴ് പാടമ ഉറപ്പും കടന്നുകൊണ്ട് பிரதமர் தெளிவாக இந்த இருபத்தெட்டாம் தேதி மார்ச் மாதம் வரைவந்த கெசட் வர்த்தமானி அறிவித்தல் தொடர்பாக அதை அது சம்பந்தமாக அறிந்திருக்கக்கூடிய சந்தேகங்கள் விமர்சனங்கள் நிவர்த்தி செய்கிற வகையிலையும் அதுக்கு ஒரு ஒரு உறுதி முடிவு எடுக்கிற திட்டமான ஒரு கூட்டம் என்பதை ஆரம்பத்திலேயே வந்து உறுதிப்படுத்துகிற இடத்தில் அந்த வர்த்தமான அறிவித்தல் விசேஷமாக வந்து பேசலாம் அந்த வகையில வந்து நாங்கள் தெளிவாக அரசாங்க தரப்புக்கு சுட்டி காட்டுவேன் இந்த வர்த்தமானி அறிவித்தல் மூன்று மாத காலவாசம் வழங்கியிருக்கு அந்த மூணு மாதத்துக்குள்ளே கிட்டத்தட்ட ஆறாயிரம் ஏக்கர் காணில் குறித்து அந்த உட்பட்ட மக்கள் தங்களுடைய குறித்தை உறுதிப்படுத்தாத பட்சத்திலே பணிகள் அனைத்துமே வந்து அரசு காணியாக பிரகடனப்படுத்தப்படும் அந்த வகையிலே வடகிழக்குலே வந்து தமிழ் மக்கள் பெரிய அளவில் வந்து பாதிக்கப்பட போயிடும் இருந்தால் நல்ல தடவைகளாக வந்து இடம் தங்களுடைய ஆவணங்கள் அனைத்தும் இழந்து போயிருக்கிறோம் அதோடு சுனாமியால் பாதிக்கப்பட்ட ஒரு பிரதேசமாக இதாக வந்து வடக்கு கிடக்க அந்த வகையில் வந்து ஒட்டுமொத்த வீடுகளே அள்ளி கடலுக்குள்ளே சென்ற ஒரு நிலைமைதான் இருந்தது ஆகவே அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே இந்த மூன்று மாதத்துக்குள்ளே ஆணில் தங்களுடையது கண்டனை உறுதிப்படுத்தவரும் கூட முடியாத இடத்துல நடக்கு அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு வெளிநாட்டில் வந்து இங்கே வாழுகின்ற தமிழ் மக்களுக்கு சரி சமமாக குடம்பெயர்ந்த தமிழ் மக்களாக வந்து வெளிநாடுகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது அவர்களுக்கும் தங்கள கா காணியண்டதை உறுதிப்படுவதற்கு மூன்று மாத காலாவச மண்டலம் வந்து சாத்தியமே இல்லை அதற்கு மேலாக வந்து அவர்களிட பலர் ஆவணங்கள் வச்சிருந்தாலும் கூட அவர்கள் இங்கே வருவதற்கு வந்த பயப்படுகிறார்கள் என்றால் அவர்கள் வெளியேறினதே இங்கிருந்து தப்புவது தங்களுக்கு உயிராச்சு இருந்த சந்தேகங்கள் அரசு தங்கள் மீது சந்தேகங்கள் வச்சிருந்தவர் அப்படின்னு நினைக்கிறேன் தங்களை உயிரை காப்பாற்றுறதுக்கு தான் எல்லாத்தையும் முட்டு போட்டு ஓடிக்கணும் ஆகவே அவர்களுக்கு ஆவணங்கள் இருந்தாலும் கூட வந்து அந்த ஆவணங்களை இங்கே கொண்டு வந்து நிரூபிக்கிறதுக்கு வந்து அவர்களுக்கு தடைகள் இருக்கின்றன என்றால் பயங்கரவாத தடுப்புச் சட்டமைப்பு அவங்களில் இருக்குது அப்படிப்பட்ட ஒரு நிலையில வந்து தங்களுடைய பாதுகாப்பு என்றதை உறுதிப்படுத்த முடியாத இதெல்லாமே வந்து இறுதியிலே வடகிழக்கிலே இந்த கரையோர நிலப்பரப்பு அதாவது வடமாகாணத்தில் இருக்கக்கூடிய அஞ்சு மாவட்டங்களே வவுனியாவை தவிர்ந்த பெற்ற நாலு மாவட்டங்களும் கரையோர மாவட்டங்கள் அந்த மாவட்டங்களுடைய கரையோரப் பிரதேசம் அரசு காணியாக புறனப்படுத்துகின்ற ஒரு தான் இறுதியில் வந்து நடக்கப் போகின்றது ஆகவே இது ஒருபோதிலும் ஏற்க முடியாதென்ற முடியத்தை நாங்கள் தெளிவாக அந்த இடத்துல வந்து பிரதமர் தெளிவாக விழ தங் அரசாங்கத்துடைய நோக்கம் காணிகளை பறிக்கிறதல்ல மாறாக வந்து காணிகளை மக்களிடம் உறுதிப்படுத்த உறுதிப்படுத்துவதும் மக்களிடம் கொடுப்பதும் அவர்களுக்கு இருக்கக்கூடிய உரிமைகளை முழுமையாக அங்கீகரிப்பதும் அதாவது உறுத்துகள் இருக்கக்கூடிய குறைபாடுகளை நிவர்த்தி செய்து அவர்களுக்கு ஒரு முழுமையாக சட்ட ரீதியாக சட்டப்பூர்வமாக கூடிய ஒரு அணுகுமுறையைத்தான் நாங்கள் யோசித்ததை தவிர மாறாக காணிய பறிக்கிறது அங்கே அந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் தெளிவாக சுட்டி காட்டினோம் ஆனால் இந்த சட்டம் அவர்கள் இந்த வர்த்தமானை அறிவித்திருக்கிற இந்த சட்டம் காணியை பறிக்கின்ற ஒரு சட்டமாக தான் இருக்கிறது ஆகவே அதை அரசாங்கம் இறுதியில் வந்து ஏற்றுக்கொண்டது அதாவது இந்த சட்டமூடாக இந்த பிரச்சினையை அணுகிறதுல இருக்கக்கூடிய குறைபாடுகள் சந்தேகங்கள் அதிலே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்கின்றதை அவர்கள் கொள்கை வந்து இன்றைக்கு அந்த வகையிலே இறுதி முடிவாக காணி அமைச்சு தங்களுடைய அமைச்சினுடைய நிர்வாகத்திற்கு உறுப்பினர்களோடையும் பேசி அடுத்த பாராளுமன்ற அமர்வுகளை வந்து காணி அமைச்சர் உத்தியோகபூர்வமாக தங்களுடைய தங்களுடைய நிலைப்பாட்டை பாராளுமன்றத்தில் அறிவிக்கிறதாக தங்களுக்கு வாக்குறுதி வழங்கியிருக்கிறார்கள் ஆனால் இன்றைக்கு நாங்கள் செய்த நாங்கள் முன்வைத்த வாதங்கள் அரசு தரப்பால் நிராகரிக்க முடியாமல் போனது என்றது தெளிவு அந்த வகையிலே இந்த அரசாங்கம் வரப்போன்ற பாராளுமன்ற அமர்வில் இந்த வர்த்தமானியை வாபஸ் பெறுவது தவிர அவர்களுக்கு வேறு எந்த ஒரு தெரிவும் கிடையாது இந்த வர்த்தமானியை வாபஸ் பெற்றதுக்கு பிற்பாடு இந்த அரசாங்கம் வடக்கிலே இருக்கக்கூடிய அவர்களுடைய உண்மையான எண்ணம் வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய காணி பிரச்சினையை தீர்ப்பதாக இருந்தால் அங்கு ஒரு செயற்குழுக்களை நியமித்து மாவட்ட ரீதியான செயற்குழுக்களை நியமித்து அதில் அரசு தரப்பும் நாங்களும் கூட பங்கேற்று இந்த மக்களுடைய இருக்கக்கூடிய காணி பிரச்சனைகளை முழுமையாக விளங்கி கொண்டு அதற்குரிய தீர்வுகளை அடையாளப்படுத்தினதுக்கு பிறகு அதாவது ஒரு நபர் தனக்கு இருக்கக்கூடிய குறைப்பாடுகளை வந்து அந்த குவிப்பி கொள்ள சென்று கொண்டு சென்று அதில் தனக்கு இதுதான் தன் காணி தன் காணியை நிரூபிக்கிறதுக்கு வந்து உறுதி இல்லாவிட்டாலும் வேறு விதமாக வந்து அதை உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு நிலைமையை சரியாக உறுதிப்படுத்தி அந்த சேர்க்குட இருந்து இது உங்களுடையது கண்ட ஒரு உறுதி இல்லாட்டி ஒரு வாக்குறுதி எழுத்து மூலமான வாக்குறுதியை பெற்று அதை நடைமுறைப்படுத்துவதற்குரிய சட்ட ரீதியான நடவடிக்கைகளில் ஈடுபடணும் தவிர அந்த காணியருடைய உரித்து சம்பந்தமான விஷயங்கள் கேள்விக்குறியாக இருக்க நடைமுறைப்படுத்துவதற்கு வந்து ஒரு சட்டத்தை அமல்படுத்துவதுன்றது சாத்தியமில்லை என்ற அடிப்படையில் இந்த வர்த்தமானி வாபஸ் பெற்றதுக்கு பிற்பாடு

காணிகளை கையளிப்பதே அரசாங்கத்தின் நோக்கமாகும் என பிரதமர் கலாநிதி கருண்யமர சூரிய தெரிவித்தார் வடக்கு மற்றும் கிழக்கு மக்கள் எதிர்கொள்ளும் காணி உரிமை பிரச்சனைகளை தீர்ப்பது தொடர்பாக பாராளுமன்றத்தின் குழு அறை ஒன்றில் இன்று இடம்பெற்ற கலந்துரையாடல் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது பிரதமர் கலாநிதி சூரிய இவ்வாறு தெரிவித்தார் இதுவரை காலமும் வடக்கு மற்றும் கிழக்கில் நில உரிமை பிரச்சனையை தீர்ப்பதற்கு முன்னே அரசாங்கங்கள் மேற்கொண்ட திட்டங்கள் குறித்து பொதுமக்கள் மத்தியில் சந்தேகங்கள் எழுந்துள்ளது எனவும் காணிகளை சொந்தமாக வைத்திருப்பவர்கள் தங்கள் உரிமையை நிரூபிப்பதற்கான ஆவணங்கள் இல்லாத நிலை காணப்படுவதாகவும் வடக்கு கிழக்கை பிரித்துவப்படுத்தும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டியதுடன் இதற்கு மக்களின் நம்பிக்கையை வெல்லும் முறையான வேலை திட்டம் தேவை எனவும் அவர்கள் தெரிவித்தனர் சில குழுக்கள் மோசடியாக நிலத்தை கையகப்படுத்தி உள்ளதாகவும் தற்போதைய அரசாங்கம் இந்த பிரச்சினைக்கு நியாயமான தீர்வை வழங்கும் என மக்கள் நம்பிக்கை கொண்டுள்ளதாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டினர் பொதுமக்களின் சந்தேகங்களை போக்க முறையான வழிமுறையை அறிமுகப்படுத்தி சட்டப்பூர்வ உறுதிப்படுத்தல்களுடன் மக்களுக்கு காண வழங்கப்பட வேண்டும் என்பதை அரசாங்கம் ஏற்றுக்கொள்கிறது எனவும் மக்களின் நிலங்களை எந்த வகையிலும் கையகப்படுத்துவதற்கு அரசாங்கத்துக்கு எந்த எண்ணமும் இல்லை என பிரதமர் கலாநிதி ஹருணி அமர் சூரிய தெரிவித்தார் அதன்படி மக்கள் மற்றும் சம்பந்தப்பட்ட துறைகளுடன் கலந்துரையாடிய பின்னர் எதிர்காலத்தில் ஒரு சரியான தீர்வை வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என குறிப்பிட்ட பிரதமர் அதற்கான தேவையான மேலதிக நடவடிக்கைகள் எடுக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார் விவசாயம் கால்நடை வளங்கள் காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் கே டி லால்காந்த பிரதியமைச்சர் அமைச்சர் சுசில் ரணசிங்க விவசாயம் கால்நடை வளம் காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சின் செயலாளர் டி பி விக்ரமசிங்க மேலதிக அரசு தலைமை வழக்குரைஞர் அப்டூ மற்றும் பிரதமரின் செயலாளர் பிரதீப் சபுதந்திரி மற்றும் வடக்கு மற்றும் கிழக்கைச் சேர்ந்த மக்கள் பிரதிநிதிகள் காணிப்பதிவு திணைக்களம் நில அளவை திணைக்களம் உள்ளிட்ட அரச நிறுவனங்களை பிரதித்துவப்படுத்தும் அதிகாரிகள் அரசாங்க அதிபர்கள் உள்ளிட்டோர் இந்த கலந்துரையாடலில் பங்கு பெற்றினார்கள்